பல வருடங்களுக்கு முன் போகர் சித்தர் பழனிமலையில் முருகரை வைத்து வழிபட்டு மக்களுக்கு உணர்த்திய ஒரே காரணம், முருகப்பெருமானை யார் வழிபட்டாலும் அவன் ஆண்டியாக இருந்தால் கூட அரசனை போல் செல்வ செழிப்போடு வாழலாம். அதுபோல் ஆண்டி முதல் அரசன் வரை அனைவரும் முருகப்பெருமானுக்கு ஒன்றுதான். அதற்காகத்தான் ஆண்டியாகவும் அரசனாகவும் வைத்த அலங்காரம். முருகப்பெருமான் அரசன் கிடையாது, அவர் ஆண்டிதான். அவர் ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த ஒரு சித்தர். சித்தர்களின் தலைவன்தான் முருகப்பெருமான். ஆனால் சில வருடங்களில் முருகரை பூஜை என்ற பெயரில் திசை திருப்பப்பட்டு தவறாக புரிந்து கொண்டு பழனியில் வணங்கி வருகிறோம். மூத்த குடியான தமிழ் மக்களை காக்கவே அவதாரம் எடுத்து மக்களோடு மக்களா மனிதனாக வாழ்ந்தவர்தான் முருகப்பெருமான். பழங்காலத்தில் நம் முன்னோர்கள் முருகப்பெருமானுக்கு அசைவ உணவு படைத்துதான் வழிபாடு செய்துள்ளனர். நிறைய மக்கள் நினைப்பது முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் பார்த்தால் நாமும் ஆண்டியாகி விடுவோமோ என்று பயப்படுகிறார்கள். அப்படி கிடையவே கிடையாது. எந்த கோலத்தில் முருகப்பெருமானை பார்த்தாலும் முருகர் முருகர்தான்.
ஓம் சிவாய நம. குருவே துணை. முருகா சரணம். ஆன்மீக நண்பர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் வணக்கம். நான் முருகன். அதாவது நம்ம முருகப்பெருமானுக்கு வந்த சோதனையை பாருங்களேன். அதாவது பழனி, அங்கே போகர் சித்தர் அவர் தான் வந்து முருகப்பெருமானை பிரதிஷ்டை பண்ணாங்க. அதுமாதிரி நவபாஷண முருகர் அங்கே தான் இருக்காங்க. அப்படி ஒரு அற்புத சக்தி வாய்ந்த ஒரு கோவில் வந்து பழனி முருகன் கோவில். அங்கே வந்து அலங்காரம் நடக்கும், ஆண்டி கோலத்திலையும் ராஜ அலங்காரத்திலையும். சித்தர்கள் அவங்க என்ன நோக்கத்தில் அது பண்ணுனாங்க? ஆண்டியாக இருந்தாலும் சரி அரசனாக இருந்தாலும் சரி அவனுக்கு முருகப்பெருமான் தான் கதி. அதே மாதிரி ஆண்டியும் சரி அரசனும் சரி இங்கே எல்லாரும் ஒன்று தான். முருகன்கிட்ட வந்தாச்சுன்னா இந்த கோவிலுக்கு வந்துச்சு எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை நமக்கு புரிய வைக்க தான் சித்தர்கள் வந்து வழிபாடே வச்சாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், வழிபாடை விட்டுட்டு பூஜைக்கு போயிட்டோம், மாற்றிட்டாங்க. நம்ம முருகப்பெருமான் வழிபாடை அப்படியே ஒரு காலகட்டத்தில் ஒரு சமுதாய மக்கள் வந்து அப்படி பூஜை புனஸ்காரம் அப்படி முருகனை வந்து பிரித்து கொண்டு போயிட்டாங்க. அது இப்போ ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்தில் அப்படியே செதறிட்டு முருகப்பெருமான் நமக்காண்டியே, நம்ம தமிழ் இனத்துக்கு நமக்காண்டி தான் நம்மளை காப்பாற்ற அவதாரம் எடுத்த ஒரே கடவுள் முருகப்பெருமான் தான். அப்போல்லாம் முருகப்பெருமான் நம்ம என்ன பிரச்சனைன்னு கூப்பிட்டாலும் அவங்க உடனே வந்திருக்காங்க. அவங்களோட வேலும் மயிலும் உடனே வந்து நிறைய மக்கள் அன்னைக்கேலாம் காப்பாத்திருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து மனிதன் வந்து அதை உணரக்கூடிய அவனுக்கு அந்த புத்தி இல்லை. எல்லாம் நூற்றம்பது வருஷத்துக்கு எல்லாமே மாறிட்டு அவங்களுக்கு இப்போ வந்து எப்படி வழிபாடு பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியலை. பாருங்களேன், ஒரே முருகப்பெருமான ஆண்டிக்கோலம், ராஜ அலங்காரம், இந்த ரெண்டுக்கும் இப்போ எவ்வளவு அவங்க அந்த பிரிவினையை உண்டு பண்ணிட்டாங்க பாருங்களேன். நிகழ்ச்சிகள், புது வீடு, கல்யாணம், இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் இரு ராஜ அலங்காரத்துல தான் முருகனை தரிசனம் பண்ணுனா நல்லது அப்படின்னு ஒரு இதை கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு அசிங்கமாக இருக்கு பாருங்களேன். ஒரே முருகப்பெருமானு அவர் அந்த இடத்துல ரெண்டு அலங்காரமும் நம்ம பிரித்து வச்சு இன்னைக்கு முருகப்பெருமான்லாம் இப்போ அதெல்லாம் பார்த்து அவர் நம்மளை பார்த்து சிரிக்க தான் செய்வாங்க. சித்தர்கள்லாம் வந்து அப்படி சொல்லவே இல்லை. அப்படி எங்கே இருக்கு? முருகப்பெருமான் வந்து ஆக்சுவலாக அவர் வந்து அவர் ஆண்டி கோலத்துல தான் இருந்தே மக்களுக்கு அருள் புரிவார். முருகப்பெருமான் அந்த கோலத்துல தான் இருக்கார், அது நமக்கு தெரியாது. முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்துல யாருக்கும் காட்சியே கொடுக்க மாட்டாங்க. ராஜ அலங்காரத்துல வந்து யாருக்கும் அவர் உதவுனதா சரித்திரமே கிடையாது. முருகப்பெருமான் வந்து எளிமையான கோலத்துல தான், சாதாரண மனுஷன் கோலம், ஆண்டி கோலத்துல தான் வந்து மக்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. இப்பவும் முருகப்பெருமான் வந்து வந்து நிற்கிறதா இருந்தால் ஆண்டி கோலத்துல தான். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து சாமியை வழிபாடு பண்ணணும். சாமியை நம்ம வெளியே வச்சு வழிபாடு பண்ணுறதெல்லாம் ஒரு பலனும் கொடுக்காது. முருகப்பெருமானை நம்ம உள்ளத்துல, அவர் வந்து நம்ம உடம்புல உயிராக தான் இருக்கார் முருகப்பெருமான். வெளியே தேடினாலும் முருகப்பெருமான் கிடையாது, உள்ள உட்கார்ந்துருக்காரு. தியானம் பண்ணி தவ நிலையில முருகப்பெருமானை பார்க்கலாம், பேசலாம். அது நிறைய மக்கள் அதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷமோ கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ உட்காந்து ஒன்று நீங்கள் அந்த எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அங்கே உட்காந்து பத்து நிமிஷம் கண்ணை மூடி உட்காருங்க. முருகப்பெருமான் உங்கள்கிட்ட வந்து காட்சி கொடுப்பாங்க, பேசுவாங்க. வீட்லேயும் அதே மாதிரி தான், தினமும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருங்க கண்ணை மூடி. அவங்க வந்து உங்களுக்கே உங்கள்கிட்ட பேசுவாங்க, உங்கள்கிட்ட. அதான் வந்து முருகருடைய உண்மையான வழிபாடு. கோவிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் பொறுமையாக இருந்து வரணும். இந்த விரைவு கட்டணம், அதிவிரைவு கட்டணம், விஐபி கட்டணம், அதிலலாம் நீங்கள் போகணும்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. பொது தரிசனத்திலே போயிட்டு வாங்க. ஏன்னா நம்ம அந்த இடத்துல இருக்கணும். அந்த இடத்துல நம்ம எவ்வளோ நேரம் இருக்கோமோ அவ்வளோ நேரம் நம்ம உடம்புல வந்து பேட்ரி ஜார் சார்ஜ் ஏறின மாதிரி அவ்வளவு உடம்புல சார்ஜ் ஏறும். ஏன்னா அங்கே தெய்வீக இறை ஆற்றல் இருக்குது. அது தானாகவே நம்ம உடம்பு வந்து அந்த இழுத்துக்கிடும். ரிசீவர் தான் நம்ம உடம்பு. அதை நான் அந்த சக்தியை வச்சுக்கிடும். நீங்கள் எவ்வளோ நேரம் இருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற உங்களுக்கு உடம்புல சார்ஜ் ஏறும்.
நாடாழ்வோர் என்றாலும் நாடோடி என்றாலும் தனவான்கள் என்றாலும் அனாதை என்றாலும் நாடாழ்வோர் என்றாலும் நாடோடி என்றாலும் தனவான்கள் என்றாலும் அனாதை என்றாலும் நீதானே கதி மோட்சமே.